ஹே ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வீடியோல நாம சிசின் பார்ட் த்ரீ தான் பார்க்க போறோம். சிசின் சீரியஸ்ல ஆல்ரெடி ரெண்டு சீரியஸா பார்த்துட்டோம். அந்த ரெண்டு படத்தையும் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்து வச்சிருக்கேன், போய் பாருங்க. இது ஒரு பயங்கரமான ஹாரர் மூவி. ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாம எல்லா படத்தோட எண்டிங்லயும் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க. இந்த படத்துல பாதி நேரத்துல நமக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது. ஆனா கடைசியில ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் கொடுத்து முடிச்சிருப்பாங்க. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பெல் அடிச்சு விட்டுருங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் SP Movie Talk. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு அம்மாவை காட்டுறாங்க. அவங்க அப்படியே கண்ணு முழிக்கிறாங்க. வீட்டுல ஒரு மாதிரியான சத்தம் கேக்குதே அப்படிங்கிற மாதிரி எழுந்து போய் மாடியில பார்த்தா ஒரு பணத்தை சுத்தியும் நாலஞ்சு பேர் உக்காந்து அழுந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டக்குன்னு கருப்படிச்ச மாதிரி ஒரு மூஞ்ச காட்டுறாங்க. ரண கொடூரமா இருக்கு. அப்படியே அங்க சீனை கட் பண்ணி இந்த படத்தோட டைட்டில போட்டு ஆரம்பிக்கிறாங்க. சோ அந்த சீனை கட் பண்ணா ஒரு தாடிக்காரன் நிறைய டைரி எல்லாம் எழுதிட்டு இருக்கான். இவன் யாருன்னா இந்த படத்துல நம்ம ஹீரோவோட மச்சான், அதாவது இவனோட தங்கச்சியை தான் நம்ம ஹீரோக்கு கட்டி கொடுத்திருக்கான். அந்த இடத்துல சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து இந்த நிலக்கரி சுரங்கம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு ஃபேக்டரி மாதிரி வச்சிருப்பானுங்க. அந்த ஃபேக்டரியில ஒருத்தன் எப்ப பாரு தம் அடிச்சுக்கிட்டே இருப்பான். நிறைய தடவை வார்ன் பண்ணிருப்பான். ஆனா அவன் கேட்கற மாதிரியே இல்ல. அவன் மறுபடியும் தம் அடிச்சதால நம்ம ஹீரோ கண்ணா பின்னான்னு திட்டி வேலையை விட்டு அனுப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒர்க்கர் நம்ம ஹீரோ கிட்ட எனக்கு நிறைய கடன் இருக்கு, என் குடும்பத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன வேலையை விட்டெல்லாம் தூக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கெஞ்சுவான். ஆனா அதையும் மீறி அவனை வேலையை விட்டு தூக்கிடுவான். அப்ப அந்த இடத்துல நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் வரான். சரி ஓகே பரவாயில்ல விடு, மனசுல எதுவும் வச்சுக்காத, பாத்துக்கலாம் விடுன்னு சொல்றான். இப்ப ஹீரோவோட மச்சானுக்கு ஒரு பையன் இருப்பான். அவனோட மனைவி இறந்து போயிருப்பாங்க. ஹீரோ கிட்ட என்ன கேக்குறான்னா, நாளைக்கு என்னுடைய தங்கச்சி, அதாவது ஹீரோவோட மனைவி, நாங்க மூணு பேரும் ஒரு இடத்துக்கு போறோம், அதனால உங்ககிட்ட பர்மிஷன் கேக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவனும் சரி ஓகே தாராளமா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த இடத்துல சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஃபேக்டரியில நடந்த விஷயத்தை பத்தி எல்லாம் நம்ம ஹீரோயின் சொல்லி நம்ம ஹீரோ வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாம நைட்டு டின்னர் சாப்பிடுறாங்க. சரி ஓகே சாப்பிட்ட பின்னாடி அப்படியே காத்தோட்டமா நடந்து போலாமே அப்படிங்கிற மாதிரி நடந்து போறாங்க. அங்க ஒரு மரத்தை பாக்குறாங்க. அந்த மரத்துக்கடியில உட்காந்து பேசுறாங்க. இந்த மரம் நமக்கு ரொம்ப ராசியான மரம், இந்த மரத்துக்கடியில தான் நான் உன்னை முதல் முதலா பார்த்தேன், பேசினேன், சந்திச்சோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதே நேரத்துல நாளைக்கு நீங்க எங்க போறீங்க, உங்க அண்ணன் வந்து என்கிட்ட கேட்டாப்ல அப்படின்ட்டு கேட்க, உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா நீங்களே கேட்டுட்டீங்க, சரி சொல்றேன், நான் கர்ப்பமா இருக்கனா இல்லையான்னு செக் பண்ண போறோம் அப்படின்ட்டு சொன்ன உடனே நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்படியே ஹீரோயினை கட்டி பிடிச்சிட்டு நைட்ல கொஞ்சம் அப்படி இப்படின்னு ரொமான்ஸ் பண்றாங்க. அதே நேரத்துல நம்ம ஹீரோ வந்து ஒருத்தனை வேலையை விட்டு தூக்கினா இல்லையா, அவன் வந்து தூக்கு மாட்டி இறந்து போயிடுறான். அவனோட மனைவி மறுநாள் வந்து ஃபேக்டரி முன்னாடி கத்து கத்துன்னு கத்துறா. ஹீரோவை தூத்தி சாபம் விடுறா. விஷயம் தெரிஞ்சு ஹீரோவும் அங்க ஓடி வர கண்ணா பின்னான்னு அவனை திட்டுறா. நீ நல்லாவே இருக்க மாட்டடா, உன் குடும்பம் நல்லாவே இருக்காது, உன் குடும்பம் நாசமா போயிருண்டா அப்படி இப்படின்னு சாபம் விடுறா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட மச்சான், நம்ம ஹீரோயின், அப்புறம் அவனோட பையன் மூணு பேர் கார்ல போயிட்டு இருக்காங்க. நடந்த விஷயம் எல்லாம் நம்ம ஹீரோ போன் போட்டு மச்சாங்காரங்கிட்ட சொல்ல அப்படியே டக்குன்னு திரும்பும் போது அந்த பக்கம் ஒரு லாரி வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆயிருது. கட் பண்ணா இதெல்லாம் இப்ப நடந்த விஷயம் கிடையாது, சில மாசங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இதையெல்லாம் நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இவனோட மனைவி இறந்து போறப்போ தன்னோட மகனை உங்களை நம்பி தான் விட்டுட்டு போறான், அவனை நல்லா பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் விட்டுட்டு போயிருப்பாங்க.
அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதே நேரத்துல இந்த பக்கம் நம்ம ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. ஹீரோயின் அப்படியே படுத்த படுக்கையா இருக்கா. டக்குன்னு ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வந்து கண்ணு முழிக்கிறா. ரொம்ப நாள் கழிச்சு கண்ணு முழிக்கிறா போல. அங்க இருக்கிற லைட் எல்லாம் கண்ணு கூசுது. எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிட்டு அங்க ஒரு சிம்னி விளக்கு மட்டும் ஏத்தி வைக்கிறான் நம்ம ஹீரோ. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட மச்சான் அவனுக்கு போன் பண்ணிட்டே இருப்பான். ஆனா அவன் எடுத்திருக்க மாட்டான். இந்த இடத்துல தான் இவனோட மகனை காட்டுறாங்க. நடந்த ஆக்சிடென்ட்ல இவனோட ரெண்டு கால்களும் செயலிழந்து போயிருச்சு. வாழ்நாள் ஃபுல்லா வீல் சேர்ல தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவனோட மனைவி ஞாபகம் வருது. அவனோட மனைவியோட கல்லறைக்கு போய் அழுகுறான். நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு நான் தான் காரணம், என் தங்கச்சி படுத்த படுக்கையா ஆகிறதுக்கு நான் தான் காரணம், அது மட்டும் இல்லாம இவனோட புள்ள கால் போனதுக்கும் அவனோட கால் செயலிழந்து போனதுக்கும் நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஹீரோவோட வீடை கிராஸ் பண்ணிட்டு போறான். என்ன அது ஹீரோவோட வீட்டுல எல்லா லைட்டும் அணைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஹீரோவும் ஜன்னல் வழியா மச்சாங்காரனை பாத்துட்டு இருக்கான். அவன் எதுவுமே பேசல. சரி ஓகே, நடந்த ஆக்சிடென்ட்ல இன்னும் நம்ம மேல கோவம் இருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு மச்சாங்காரன் அந்த இடத்த விட்டு போறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ரொம்பவும் பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து வந்து காமிக்கிறான். இந்த ட்ரெஸ் தான் உனக்கு பிடிக்கும், இதுதான் நீ எப்பவுமே போட்டுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஹீரோயினுக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. ஆனா இவனை ஞாபகம் இருக்கு. ஒரு சில பெரிய விஷயங்கள் எல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்ல. எனக்கு என்னாச்சு, ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கேக்குறப்போ, ஒன்னும் இல்லம்மா, உனக்கு உடம்பு சரியில்லை, போக போக எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு ஞாபகப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் அப்படியே நடந்து வீட்டுக்கு போயிடுறான். பையனை தூங்க வச்சுட்டு பக்கத்து ரூம்ல ஏதோ சத்தம் கேக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போனா எல்லா பொருளும் கலைஞ்சு போயிருக்கு. பழைய வீடு மாதிரி இருக்கு. கீழே நிறைய கிறுக்கல்கள் மாதிரி இருக்கு. நிறைய மந்திர வார்த்தைகள் மாதிரி எழுதிருக்கு. அப்ப அந்த மச்சாங்காரனுக்கு பின்னாடி ஒரு உருவம் வருது. வந்து டக்குன்னு லைட்டை போடுது. அது யாரும் இல்ல, நம்ம பயலோட அம்மா காரி தான். அட கிழட்டு முண்டமே, என்னை ஏண்டி பயன்படுத்துற அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுல நினைச்சிருப்பான் போல. அவன் மறுபடியும் திரும்பி பாக்குறான். ரூம்ல எந்த ஒரு கிறுக்கல்களும் இல்ல. ரூம்ல மறுபடியும் புதுசு மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு முழிப்பு வந்துருது. ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை நோக்கியே போறா. கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போய் அங்க ஒரு டோரை பாக்குறா. அதை அப்படியே தட்டுறா. ஒரு பக்கம் கோரமான கருப்படிச்ச ஒரு உருவத்தை காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அதே மாதிரி மாறிட்டு இருக்கா. உடனே டக்குன்னு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹீரோயினை அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறான். அந்த ரூமுக்கு இனிமே போகாத, அந்த ரூமை சுத்தி நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கு, அதனால நீ எங்கேயும் போகாத, உன்னுடைய ரூம்லயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி ஓகே நான் போகலன்னு சொல்லிடுறா. இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா பவுடர் மாதிரி ஒரு பொருள் எடுக்கிறான். மந்திர வார்த்தைகள் எல்லாம் சொல்றான். இவன் ஏதோ பெரிய சூனியம் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். வீட்டை சுத்தியும் ஒரு பெரிய வட்டத்தை போடுறான். வட்டம் போடும்போது கூட மந்திர வார்த்தையை சொல்லிக்கிட்டே போடுறான். கட் பண்ணா நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் ஃபேக்டரியில சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்ப நம்ம ஹீரோ வந்து அவனை கிராஸ் பண்ணி கண்டுக்காம போறான். அப்ப இங்க பக்கத்துல இருக்கிறவன் என்னப்பா தாயா புள்ளியான்னு பழகி நிக்கிறீங்க, எவ்வளவு நாள் தான் இப்படி பேசாம இருக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவன் எதுவுமே பேசாம சாப்பிட்ட தட்டை அப்படியே எடுத்துட்டு கழுவிட்டு போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. வீட்டுல இருக்கா. ஒரு கண்ணாடி அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கா. அதே நேரத்துல வெளியே வெளிச்சம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி போய் எட்டி பார்த்தா அங்க ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்ததும் அப்படியே ஸ்கிரீனை மூடுறா. இப்ப ரெண்டு புது கேரக்டரை காட்டுறாங்க. இவங்க வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோவோட அம்மா அப்பா தான். நம்ம ஹீரோவோட அம்மாக்கு புத்தி பேதலிச்சு போயிருக்கும். அதனால இப்ப அவங்களுக்கு ஒரு சத்தம் கேக்குது. அவ உங்களை விட மாட்டா, உன் பையனை காப்பாத்து காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி கேக்குது. இப்ப அந்த ஆயாவோட புருஷங்காரன் சாப்பாடை எடுத்துட்டு வந்து பார்த்தா அந்த ஆயா அங்க இல்ல. எங்க போயிட்டான்னு வெளியே வந்து பார்த்தா அப்படியே அந்த ஆயாக்காரி நடந்து போயிட்டு இருக்கா. அட கிளவி நில்லுடி, எங்கடி போற அப்படிங்கிற மாதிரி அந்த புருஷங்காரன் போய் கேட்க என் புள்ளைக்கு ஆபத்து, நான் அவனை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. அதனால அதெல்லாம் வேணாவா அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க. கொஞ்சம் மனநல பாதிக்கப்பட்டவங்க இல்லையா, அப்படிதான். இப்ப அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. இங்க அவன் நின்னுக்கிட்டு நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ன்னு ஒரு ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு போயிருப்பான் இல்லையா, அதையே குரு குருன்னு வச்ச கண்ணை வாங்காம பாத்துட்டு இருக்கா. டக்குன்னு இவளே ஒரு கோரமான உருவமா மாறி கத்துற மாதிரி இவளுக்கு தெரியுது. பயந்து போயிடுறா. அங்கிருந்து பக்கத்து ரூமுக்கு போறா. அங்க ஒரு சூனிய பண்ண மாதிரி ஒரு பொருளை கையில எடுக்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி அங்க இருக்கிற பொருள் எல்லாம் கீழே எடுத்து போடுறா. எல்லா பொருட்களையும் கலைச்சி வீசி எறிறா. ஹீரோவும் வீட்டுக்கு வந்து பாக்குறாரு, எல்லாமே கலைஞ்சு போயிருக்கு. நம்ம ஹீரோயின் ஒரு இடத்துல உக்காந்து ஒரு போட்டோவையே வெறிக்க வெறிக்கன்னு பாத்துட்டு இருக்கா. அது வந்து இவங்களோட வெட்டிங் போட்டோ. அதுல ரெண்டு பேர் இருக்காங்க. அது யாரு அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்க, அது வேற யாரும் இல்லாம அது என்னோட அம்மா அப்பா தான். அவங்களோட சம்மந்தம் இல்லாத நான் இந்த கல்யாணமே பண்ணிக்கினேன். அதனால நம்ம மேல கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க, மத்தபடி ஒன்னும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எனக்கு என்னோட அம்மா அப்பா முகமே ஞாபகம் இல்லையே, அவங்களோட போட்டோவை கொஞ்சம் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் உனக்கு கொஞ்ச நாள்ல ஞாபகம் பத்திரமா அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறான். வீட்டுக்கு வெளியில ஜன்னலை திறந்து பார்த்தா இவனும் இவனோட அம்மாவும் நின்னுட்டு இருக்காங்க. இவனோட அம்மாவோட வயித்துல ரத்தம் படிஞ்ச மாதிரி இருக்கு. அதை பார்த்துட்டு பயந்து அப்படியே ஜன்னலை மூடுறான். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயினோட கையில ஒரு சூனியம் பண்ண மாதிரி பொருள் இருந்துச்சு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல புதைக்கிறான். அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் வந்துடுறான். ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிற, தயவு செஞ்சு என்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி கேட்க, உன்கிட்ட எனக்கு பேச பிடிக்கல, தயவு செஞ்சு இங்க போயிரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியா பேசி விட்டுறான். அவனும் அந்த இடத்துல இருந்து சோகமா கிளம்பிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வீட்டுக்கு வந்து ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் கொஞ்சம் ரொமான்ஸா கண்ணிலே பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. அப்படியே லுக் விட்டுக்கிட்டே கொஞ்சம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சீன் அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோட மச்சான் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அவனோட பையனை பெட்ல தூங்க வைக்கிறான். அவனும் அப்படியே தூங்க போறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து போட்டோல இருக்கிற நம்ம ஹீரோயினோட ரெண்டு கண்ணையும் நோண்டி எடுத்துறான். கூடவே ஏதோ ஒரு மந்திர வார்த்தையை எழுதுறான். அதை அப்படியே மெழுகுவத்தியில காட்ட ஹீரோயினோட முகம் கொடூரமா ஒரு ஜின்னோட முகம் மாதிரி மாறுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் அப்படியே தூக்கத்துல இருந்து எழுந்து பார்த்தா அவனோட பையனை காணோம். அப்படியே பக்கத்து ரூமுக்கு போய் பார்த்தா இவனோட பையனோட வீல் சேர்ல இவன் அம்மாக்காரி உக்காந்து ஆட்டிக்கிட்டு இருக்கா. பாக்குறதுக்கு பேய் பிடிச்ச மாதிரி தெரியுது. அப்படி இவனும் கிட்ட வரான். அந்த நேரத்துல ஹீரோயின் இவனை பேய் மாதிரி வந்து பயன்படுத்துறாங்க. டக்குன்னு கண்ணை முழிச்சு பாக்குறான். எல்லாமே இவனோட கனவு தான். அடுத்த நாள் மச்சாங்காரன் நம்ம ஹீரோ கிட்ட கன்வின்ஸ் பண்றதுக்காக போறான். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு, அன்னைக்கு நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், தெரியாம பண்ணிட்டேன், அதுக்கு ஏன் என்ன இத்தனை நாள் அவாய்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறப்போ, உன்னை நான் என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன், என்னோட மனைவிக்கு இந்த நிலைமைக்கு காரணம் நீ தான் அப்படிங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுறான். அவனும் எவ்வளவு கெஞ்சி பாக்குறான். என்னோட பையனுக்கு கூட தான் கை கால் விளங்காம போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி கெஞ்சுவான். ஆனா அவன் மதிக்கவே மாட்டான். அங்கிருந்து போயிடுறான். அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு தகுடு மாதிரி மாட்டி வச்சிருக்காங்க. அதை தொட்ட மறு நிமிஷமே இவளோட முகம் கோரமா மாறுது. அப்படியே ஜின்னோட முகம் மாதிரி மாறுது. அவளோட வீட்டுல அழுகி போன பொருட்களா இருக்கு, எலும்புகள்லாம் இருக்கு. இப்ப அப்படியே கட் பண்ணா இந்த மச்சாக்காரனை காட்டுறாங்க. அவனோட குட்டி பையனுக்கு டிராயிங் வரையறதுக்காக சொல்லி கொடுத்திருக்கான். அந்த நேரத்துல வெளியே ஒரு சத்தம் கேக்குது. என்னதுன்ட்டு இவனும் வெளியே போய் பாக்குறான். அந்த கேப்ல இவனோட பையன் காணாம போயிடுறான். என்னடா ஆச்சுன்னு பார்த்தா அவனோட வீல் சேர் அப்படியே கவுந்து கிடக்கு. அவனா எந்திரிச்சு ஒரு டிராயிங் வரையறான். அது ஒரு கோரமான முகம். அப்போ டக்குன்னு இவன் கீழே விழுந்துடுறான். இவனை தூக்கிட்டு போறான். அது என்ன டிராயிங்னா ஒரு ஜின்னோட முகம் ரொம்பவும் கொடூரமா வரைஞ்சு வச்சிருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. பெத்த அம்மா அப்பாவுக்கே சூனிய வைக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அந்த போட்டோவை அப்படியே மடிச்சு அது மேல மெழுக ஊத்துறான். இப்ப கட் பண்ண அவங்களோட வீட்டுக்கே நம்ம ஹீரோ வந்துடுறான். நேரா பாத்ரூமுக்கு போய் ஒரு கண்ணாடிக்கு பின்னாடி அந்த போட்டோ வச்சுட்டு நைஸா கிளம்பிடுறான். இன்னொரு பக்கம் அந்த மச்சாங்காரனை காட்டுறாங்க. அவனோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி பையன் வித்தியாசமா பண்றான்ல, அதனால நம்ம யாரையாச்சும் ஒரு மந்திரவாதியை பார்க்கணும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ள போனா இவனோட அம்மா காரி உக்காந்துட்டு இருக்கா. அப்பனா வெளியே பேசினது யாரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு பக்குன்னு பயந்து போய் உக்காந்துட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினுக்கு முழிப்பு வருது. அப்படியே நடந்து போறா. வெளியே அவளோட ஹஸ்பண்ட் இருக்கான். அப்படியே வா வெளியே காத்தோட்டமா நடந்து போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டே இருக்கிறப்போ அங்க ஒரு உருவம் உட்காந்துட்டு இருக்கு. ஆனா அது யாருன்னு காட்டல, இவங்களும் கண்டுக்கல. அவன் என்ன சொல்றான்னா, நீ எப்பவுமே தூக்கத்துல இருந்து எழுந்து நாம ஒரு மரத்துக்கடியில பேசுவோம் இல்லையா, அந்த மரத்துக்கிட்ட போயிருவ. அப்படி ஒரு முறை உன்னை தேடி வரும்போதுதான் அங்க ஒரு அம்மா இருந்தாங்க, ரெண்டு பொணங்கள் இருந்தது. ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அவங்க வந்து என்னோட மூணாவது பொண்ணை இங்கதான் ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான், அதனாலதான் இங்க நின்னுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அவன் மறைஞ்சு போயிடுறான். இவங்க எப்பவுமே இருக்கிற அந்த மரத்துக்கு அடியில மூணு பொணங்கள் இருக்கு, கூடவே நாலாவதா ஒரு பணமும் இருக்கு. நம்ம ஹீரோ அப்படியே பணத்தை நோண்டி எடுக்கிறான். அதுல இருந்து ஒரு கோரமான உருவம் கத்துற மாதிரி இவளுக்கு தெரியுது. ஹீரோ டக்குன்னு கண்ணு முழிக்கிறான். கூடவே நம்ம ஹீரோயினுக்கு இதே கனவு தான் வந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவோட மச்சாங்காரனை காட்டுறாங்க. ஃபேக்டரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். கூட இருக்கிறவன் ஒருத்தன் என்னப்பா உன் முகம் பேய் அடிச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்க தன்னை சுத்தி நடக்கிற அமானுஷ விஷயங்களை பத்தி எல்லாம் சொல்றான். கூடவே தன்னோட பையன் அந்த கோரமான உருவம் வரைஞ்சான் இல்லையா, அதை பத்தியும் சொல்றான். நீ சொல்றத பார்த்தா இதெல்லாம் ஒரு சாத்தானோட வேலை மாதிரி தான் தெரியுது, நான் எதுக்கு ஒரு மந்திரவாதியை விசாரிச்சுட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சரி ஓகேப்பா நீயும் விசாரிச்சுட்டு சொல்லு அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்றான். வேலை முடிச்சிட்டு வீட்டுக்கு வர அவங்க அம்மா காரி வந்து இப்பதான் உன் கூட வேலை செய்யற ஒருத்தன் வந்துட்டு போனா, அவன் மந்திரக்காரனோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னடா இவ்வளவு வேகமா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இவன் ஒரு பக்கம் அந்த மந்திரவாதியை பாக்குறதுக்காக கிளம்பிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ எடுத்து கொடுத்த ட்ரெஸ் நம்ம ஹீரோயின் போட்டுட்டு இருக்கிறத பார்த்ததும் பயபுள்ள பார்த்ததும் விழுந்துருது. ரெண்டு பேரும் கண்ணிலே பேசிக்கிறாங்க, ரொமான்ஸ் பண்றாங்க, லவ் பண்றாங்க, குளிக்கிறாங்க, கொஞ்சறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட மச்சாங்காரன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அந்த மந்திரவாதியை பாக்குறதுக்காக அந்த மந்திரவாதியோட வீட்டுக்கே வந்துடுறான். போன பார்ட்டில பார்த்தா அதே மந்திரவாதி தான். பாதிக்கப்பட்டவங்களோட பேரை மூணு முறை சீட்ல எழுதணும். எழுதின சீட்டை தண்ணியில போட்டு கலக்க அங்க ஒரு கோரமான உருவத்தை பாக்குறாங்க. அதை பார்த்துதான் குரான்ல இருக்கிற ஒரு சின்ன விஷயத்த சொல்றாரு. நமக்கெல்லாம் எப்படி ஒரு மனித இனம் இருக்கோ அதே மாதிரி ஜின்னுங்களுக்கெல்லாம் ஒரு இனம் இருக்கு. ஆனா அவங்க எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. பேய் வேற ஜின் வேற, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்து நான் போன பார்ட்லயே சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஜின்னோட இனத்துல இருக்கிறவங்களுக்கு உன்னோட உதவி தேவை, அதுக்காக தான் அடிக்கடி உன்னை தொந்தரவு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த மந்திரவாதி சொல்றாரு. அதுக்கு இவன் வந்து ஆல்ரெடி எனக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு, என் பையனோட கால்களே விளங்காம போயிருச்சு, நான் எப்படி அந்த ஜின்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, அதுக்கு அந்த மந்திரவாதி நீ எதை பத்தியும் கவலைப்படாத, நான் உனக்கு உதவி பண்றேன், நான் இன்னொருத்தவங்க கிட்ட பேச வேண்டியதா இருக்கு, நான் உன்னை மறுபடியும் கூப்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இப்ப அந்த இடத்துல கட் பண்ணா நம்ம ஹீரோவோட வீட்டை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினை சீவி சிங்காரிச்சு அழகுபடுத்திட்டு இருக்கான். அந்த இடத்துல நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, உன் அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, உங்க அண்ணனை நாம பார்க்கலாம், ஒரு பார்ட்டிக்காக நாம இன்வைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஹீரோயினும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்படுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட அம்மா காரியை காட்டுறாங்க. அவங்க அப்படியே திடீர்னு நைட்ல கண்ணு முழிச்சுக்கிட்டு அப்படியே பேய் மாதிரி நடக்கிறாங்க. கண்ணாடிக்கு பின்னாடி இவன் ஒரு சீட்டை வச்சான் இல்லையா, அதை எடுத்து அறுத்து டாய்லெட்ல போட்டு ஃபிளஷ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே பேய் மாதிரி உக்காந்துட்டு இருக்காங்க பெட்ரூம்ல. அதை பார்த்துட்டு அதை கிளட்டு முண்டமை ஏண்டி என்ன இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்கள படுக்க வச்சிடறாங்க ஹீரோவோட அப்பா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து மச்சாங்காரனை பார்க்க போறான். மச்சாங்காரனை பார்த்ததும், மச்சான் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் மறந்துருங்க, நீங்களும் நானும் மாமா மச்சான், இனிமே நாம சந்தோஷமா இருப்போம், இந்த மாதிரி ஒரு பார்ட்டி வச்சிருக்கேன் நீங்க வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல சரி வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிடுறான். இன்னொரு பக்கம் ஸ்டார்டிங் சீன்ல ஒரு லேடியை பார்த்திருப்போம் இல்லையா, எல்லாரும் உக்காந்து ஒப்பாரி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு பேய் மாதிரி தெரியும். அந்த லேடி வந்து இந்த மந்திரவாதியை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. இந்த மச்சாங்காரன் அப்படியே அவனோட பையனை பெட்ல உட்கார வச்சிருக்கான். எதிர்த்தாப்புல அந்த லேடி உக்காந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து அப்படியே மந்திர வார்த்தையெல்லாம் சொல்ல டக்குன்னு ஹீரோவோட முகம் ஹீரோயின் முகம் கண்ணா பின்னான்னு பேய் மாதிரி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹீரோவோட கையாலே அந்த குட்டி பையனோட கழுத்தை நெரிக்கிற மாதிரி விஷுவல்ஸ் எல்லாம் வருது. இதையெல்லாம் ஒரு மந்திரத்தை கூட உருக்கி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட அம்மா காரி தண்ணி பிடிக்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. இந்த மந்திரவாதி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து உன்னோட பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும்னா அந்த ஜின்களுக்கு எல்லாம் உதவி பண்ணி தான் ஆகணும். அந்த ஜின் வந்து இந்த பையனோட உடம்புல தான் இருக்கு, அதனால நீ வந்து இந்த பையனோட ரூம்லயே படுத்துக்கோ. நைட் நேரத்துல அந்த ஜின் வந்து உனக்கு ஏதாவது அறிகுறியை காட்டும். அதுக்கப்புறமா அந்த ஹீரோவோட வீட்டுக்கு போ, அங்க போய் பெரிய சைஸ்ல ஏதாவது மந்திரத்தகடை பாத்தினா அதை டக்குன்னு நெருப்புல போட்டு எரிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க சாமி நீங்க சொல்றது செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல இருந்து போயிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட அம்மா காரியை காட்டுறாங்க. ஒரு பெரிய சைஸ் கல் எடுத்து அங்க இருக்கிற ஆடு மாடு கோழி எல்லாம் கொன்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவளோட புருஷனோட ரூமுக்கும் போறா. அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோ கண்ணு முழிக்கிறான். ஐயோ ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோன்னு சொல்லி அவங்க அம்மாக்கு கால் பண்றான். ஆனா அந்த பக்கம் யாரும் பேசுற மாதிரி தெரியல. அப்போ அவனோட அப்பா குரல் மட்டும் கேக்குது. என்ன எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதும் அவசர அவசரமா அவங்கள பார்க்க கிளம்புறான். இந்த பக்கம் அவனோட பையன்காரனை தூங்க வச்சிடறான். நைட்ல அவன் தூங்க முயற்சி பண்றப்போ வெளியே இவனோட பையன் ஒரு வாலிய டக்கு டக்குன்னு தட்டிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. டக்குன்னு இவனும் கண்ணு முழிக்கிறான். அவனோட பையன்காரன் உண்மையாவே வாலிய தட்டுற மாதிரி கையை அசைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல இவனோட அம்மாக்காரி வந்து நின்னுக்கிட்டு நாம போக வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனும் டக்குன்னு வெளியே எந்திரிச்சு போறான். போய் அவனோட அம்மா ரூமை பார்த்ததும் அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. இவன் புரிஞ்சுக்கிறான் ஜின்கள் தான் தன்னை கூப்பிடுது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே எனக்கு சின்னதா வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறான். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ வந்து அவங்க அப்பா அம்மாவை பார்க்க வந்திருக்கான். பெட்ரூம்ல அவனோட அப்பாவோட தலை செதஞ்சு போயிருக்கு. அந்த கண்ணாடிக்கு பின்னாடி இருக்கிற சீட்டை போய் பாக்குறான். ஆனா அதை காணோம். அப்படியே அவனோட அம்மாவும் கொடூரமா செத்து போனதை காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மச்சாங்காரன் ஹீரோவோட வீட்டுக்கு போறான். ஹீரோயின் உள்ளதா இருக்காங்க. கதவை திறக்க பாக்குறான், ஆனா திறக்க முடியல.
கதவை உடைச்சிட்டு உள்ள வரான். ஹீரோயின் அங்கதான் இருக்காங்க. ஆனா இவனால பார்க்க முடியல. அவ இவனோட கண்ணுக்கு தெரியல. ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நம்ம இங்க நின்னுட்டு இருக்கோம், அவன் பாட்டுக்கு கண்டுக்காம எதையோ ஒண்ணு தேடிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. கீழே இருக்கிற பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம மச்சாங்காரன் போறான். கூடவே நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு வரா. கீழே போனதுமே அங்க ஒரு பணத்தை பாக்குறான். அந்த பணத்தை திறந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் தான் இருக்கா. ஹீரோயின் அப்படியே அழுகி போயிருக்கா. அவ மேல ஒரு தகடு இருக்கு. அந்த தகடை பார்த்ததுமே டக்குன்னு நெருப்புல போட சொல்லியிருப்பாங்க. அவனும் அதை எடுத்து நெருப்புல போட அப்போ ஜின்னுங்க அங்க டக்குன்னு வந்து ஹீரோயினை அவங்களோட உலகத்துக்கு கூட்டிட்டு போயிருதுங்க. அந்த நேரம் பார்த்து ஹீரோவும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். அட பாவி என்ன காரியண்டா பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினை புடிச்சுக்கிட்டு அழுறான். அப்போ டக்குன்னு அந்த சீனு கட் ஆகுது. இப்ப இந்த மச்சாக்காரன் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கான். இன்னுமே பிளாஷ்பேக்கா டைரியில எழுதிட்டு இருக்கான். இப்பதான் இந்த படத்தோட பெரிய ட்விஸ்டே ரிவைன் ஆக போகுது. ஆக்சுவலி அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்ல நம்ம ஹீரோயின் இறந்து போயிருப்பா. அவளை புதைச்சிருப்பாங்க. அந்த பணத்தை அன்னைக்கே நோண்டி எடுத்திருப்பான் நம்ம ஹீரோ. அவளோட பணத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு கடவுளை எப்படி கும்பிட்டாலும் அவளோட உயிர் திரும்ப வராது இல்லையா, அதனால ஜின்களை கும்பிடுறான். ஜின்களை கும்பிட்டு தன்னோட மனைவிக்கு எப்படியாவது உயிர் வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜின்னுங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கான். இவனோட பக்தியை மெச்சி ஜின்களையும் இவனுக்கு உதவி செய்ய வராங்க. அதனால அவங்க உலகத்துல இருக்கிற ஒரு ஜின்னை இவனுக்கு கொடுக்கறாங்க. அவங்க கொடுக்கும் போது எல்லா நினைவுகளையும் அழிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. அதனாலதான் ஹீரோயின் கண்ணு முழிக்கிறப்போ தான் யாரு அப்படிங்கிற விஷயமே தெரியாது. அதுக்கப்புறமா அவ ஒரு ஜின்னு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே மறந்து தன்னோட காதலி மனைவி அப்படிங்கிற மாதிரி வாழ ஆரம்பிச்சிடறான். ஒரு கட்டத்துல அந்த ஜின்களுக்கு பயம் வந்துருது. என்னடா தன்னோட பொண்ணை இவனுக்கு கொடுத்தா இவன் மனைவியாவே நினைச்சுக்கிட்டு வாழ்றானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தன்னோட பொண்ணை திரும்ப கொடுக்கும்படி கேட்கும் போதுதான் இவன் முடியாதுன்னு சொல்லிடுறான். அதனாலதான் ஹீரோயின் முன்னாடி வித்தியாச வித்தியாசமான உருவங்கள்லாம் வந்து போனது. அந்த தகடை தொட்ட உடனே ஜின்னோட முகமா மாறினது. எல்லாமே இதுக்கான காரணம் தான். அந்த ஜின்களால நம்மளோட அம்மா அப்பாக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்னு தான் அந்த சீட்டை மந்திரிச்சு கண்ணாடிக்கு பின்னாடி வச்சிருப்பான். ஆனா அந்த ஜின்கள் அவனோட அம்மாவை யூஸ் பண்ணிட்டு அந்த சீட்டை கிழிச்சு போட வச்சிருக்கோம். இப்ப அந்த தகடு இருந்ததால தான் ஜின்கள் வந்து அவங்களோட பொண்ணை அவங்களோட உலகத்துக்கு கூட்டிட்டு போக முடியல. இப்ப அந்த மச்சாங்கார அந்த தகடை எரிச்ச உடனே அந்த ஜின்கள் வந்து ஹீரோயின் அவங்களோட உலகத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கோம். ஆக்சுவலி அவங்க ஹீரோயின் கிடையாது, அவங்க உலகத்துல இருக்கிற ஒரு ஜின்னு. அந்த அம்மாக்காரி எதுக்கு ஹீரோவோட அப்பாவோட தலையில கல்ல போட்டு கொன்னு ஆடு மாடு கோழிகள் எல்லாம் எதுக்கு கொன்னானா, அப்பதான் நம்ம ஹீரோ வந்து இங்க வருவான், நமக்கு ஒரு டைவர்ஷன் கிடைக்கும். அந்த நேரத்துல மச்சாங்காரனை அவனோட வீட்டுக்கு அனுப்பி அந்த தகடை எரிக்க வச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஜின் பார்த்த வேலை தான் இது. அந்த ஜின் வந்து உதவி கேட்டது வேற யார்கிட்டயும் இல்ல. ஸ்டார்டிங் சீன்ல ஒரு லேடி மாடி மேல போய் பயந்து போயிருப்பா இல்லையா, அவகிட்ட தான் உதவி கேட்டிருக்காங்க. அதனாலதான் அந்த லேடி மந்திரவாதி கிட்ட போயிட்டு இருக்கா. நடந்த எல்லா விஷயமே அந்த மச்சாங்காரன்கிட்ட சொல்லி அந்த தகடை எடுக்க வச்சிருக்காங்க. இதெல்லாம் நடந்து ரெண்டு வாரம் கழிச்சு அந்த மச்சாங்காரனோட பையன் நடக்க ஆரம்பிச்சிடறான். அந்த ஜின்கள் இவன் பண்ண அந்த உதவிக்காக அந்த பையனை நடக்க வச்சிருக்காங்க அப்படியும் நாம நினைச்சுக்கலாம். அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு கல்லறை தோட்டத்துல நின்னுட்டு இருக்கான். அப்படியே இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த பார்ட் வந்து கொஞ்சம் லென்த்தா தான் போயிருச்சு. உங்களுக்கு விளக்கும்படியா சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்த பார்ட்டை மிஸ் பண்ணாதீங்க, அதுல இன்னும் ட்விஸ்டா இருக்கும். சரி, நெக்ஸ்ட் பார்ட்ல மீட் பண்ணலாம். நான் உங்கள் SP Movie Talk.